இனி பன் தோசை செய்ய அரிசி உளுந்தெல்லாம் ஊற வைக்க தேவையே இல்லைங்க. ஒரு கப்பு ரவை இருந்தால் இன்ஸ்டண்ட்டாக இந்த பன் தோசை நல்ல சாஃப்டான செம்ம டேஸ்டியான பன் தோசை செய்யலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இது பதினஞ்சு நிமிஷத்துலேயே செஞ்சிடலாங்க. ரொம்ப ஈஸி தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு மாவு இல்லாத நேரத்தில். இப்போ ஒரு பேன் வச்சு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் அதிகம் சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்துனா போதும். இப்போ இந்த கடுகு பொரிஞ்சு இந்த கடலைப்பருப்பெல்லாம் லைட்டாக செவந்து வரட்டுங்க. அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதில் பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குன்னா ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு சின்ன பீஸ் இஞ்சி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை இது ரெண்டுமே சேர்த்துக்கணும். நல்ல வாசமாக இருக்கும். இது போல் கொத்தமல்லி கருவேப்பிலையெல்லாம் சேர்க்கறதுனால பன் தோசை சாப்பிடும்போது டேஸ்டியாகவும் இருக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆறட்டும். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் நம்ம சேனலை பார்த்துட்ருக்கோங்க, ஃபாலோ பண்ணாமையே பார்க்குறீங்க. ஒரு ஃபாலோ கொடுத்துட்டு இந்த வீடியோ ஷேர் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் வந்து இரநூறு கிராம் அளவுக்கு ஒரு கப்பு ரவை சேர்த்துக்கிறேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன், இடியாப்ப மாவு சேர்த்துட்டு அதே கப்பில் கால் கப்பு அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். அதிகம் புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கோங்க. இப்போ அதே கப்பில் அரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இதை வந்து லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இது போல் இருக்கணும். இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். ஃபுல்லாக பவுலில் சேர்த்துட்டு இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து கொடுத்துக்கிறேன். உப்பை சேர்த்து கொடுத்துட்டு நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்கிறதையும் சேர்த்துக்கலாங்க. நல்லா ஆறி இருக்குது. சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதில் இது போல் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சிடணும். இந்த ரவை வந்து கொஞ்சம் ஊறி வரணும். அதனால ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வச்சுருந்தா போதும். இப்போ பத்து நிமிஷம் கழித்து கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கிறேங்க. ஆப்ப சோடா சேர்க்கறதுனால இந்த பன் தோசை நல்லா சாஃப்டாக இருக்கும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஆப்ப சோடா சேர்க்குறது உங்களுடைய விருப்பம் தான். சேர்த்துனீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ லைட்டாக இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இப்போ ஆப்பம் சுடுற சட்டி தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் சேர்த்துட்டு மாவு இப்போ எடுத்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கிறேன்.
ஒரு மீடியம் சைஸ் கரண்டியில் ஒன்றரை கரண்டி அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டு அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஹையில் வச்சு செய்யாதீங்க. மீடியமாக வச்சு செஞ்சிங்கன்னா தான் நல்லா வெந்து வரும். இது போல் லைட்டாக செவந்து வந்தோன்னே திருப்பி கொடுத்துக்கிறேன். இப்போ இந்த பக்கட்டும் நல்லா வெந்து செவந்து வரட்டுங்க. இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கிறேன். அடுத்ததும் அதே போல் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு மாவு வந்து சேர்த்துக்கிறேன். நான் எடுத்திருந்த இந்த இரநூறு கிராம் ரவைக்கு
மூணு பேர் சாப்பிட்லாங்க. ஒரு ஆறு பன் தோசை வந்துச்சு. மாவு சேர்த்துட்டு மூடி வச்சு நல்லா செவக்க இது போல் வெந்ததுக்கப்புறம் திருப்பி கொடுத்துக்கிறேன். நல்லா ரெண்டு பக்கட்டும் வெந்தோடனே எடுத்துடுறேங்க. அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான பன் தோசை ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். இட்லி தோசைக்கு மாவு இல்லாத நேரத்தில் டக்குன்னு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே இன்ஸ்டண்ட்டாக ஒரு டிஃபன் செய்யணுன்னா நீங்கள் ரவையை வச்சு இது போல் பன் தோசை செய்யலாம். இதுக்கு தேங்காய் சட்னி நான் செய்திருந்தேன். தேங்காய் சட்னி, கார சட்னி எது வேணாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரே ஒரு பன் தோசை எடுத்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் ரவை மட்டும் இருந்துச்சுன்னா உப்புமா செய்யாமல் இது போல் டிஃப்ரெண்ட்டாக ஒரு டிஃபன் ரெசிபி செய்து கொடுத்து அசத்துங்க. செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணாதவர்கள் ஒரு ஃபாலோ கொடுத்துருங்க.